ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாலங்க. நம்ம இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு சிம்பிளாக கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடணுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு டே பரணி தீபங்க. பரணி தீபம் ஏற்றுறதுக்கு தான் ஆல்ரெடி முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் அகல் விளக்கெலாம். வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லியிருந்தேன். நான் வாங்க போயிருந்தேன் சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை. ஸோ வீட்டில் வந்து பழைய விளக்கு இருந்துருந்துச்சு. அப்புறம் புது விளக்கு ஒரு மூணு இருந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அன்றைக்கி சாயங்காலமே எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க பரணி தீபம் ஏற்றுறதுக்கு. அன்றைக்கி ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க, அஞ்சு தீபம் தான் நம்ம ஏற்றணும். லாஸ்ட் டைம் இந்தியாவில் போயிருக்கக்குள்ளே மாட விளக்கு வாங்கியிருந்தேன். சுத்தமாக ஞாபகம் இல்லைங்க. அப்புறம் சாயங்காலம் வந்து விளக்கு இருக்கான்னு வீட்டில் செக் பண்ணி பார்க்கக்குள்ள தான் மாட விளக்கு இருந்துச்சு. ஸோ அது ரெண்டுமே வந்து வாசலில் முன்னாடி நான் வச்சுட்டேன் வெளியில். அதுக்கப்புறம் அஞ்சு பரணி தீபம் போட்டேன். அன்னைக்கு இது ஃபஸ்ட்டு டே சிம்பிளாக தான் போச்சு. பழம் வச்சு பரணி தீபம் மட்டும் ஏற்றியாச்சு. மறுநாள் தாங்க கார்த்திகை தீபம். நம்ம கார்த்திகை தீபம் என்பதுங்க தமிழ் மற்றும் மலையாளிகளின் ஒரு முக்கிய இந்து பண்டிகையாகுங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். என்னென்னா இப்போ தான் அதிகமாக பேசும்படியாக இருக்குது. முன்னெல்லாம் நம்ம ஆயா அம்மா எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி வந்ததுனால தான் இன்றைக்கி அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோங்க. பார்த்திங்கன்னா இது கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் இணையும் நன்னாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளிலும் கோவில்களிலும் விளக்குகளை ஏற்றி சிவபெருமானை ஜோதி வடிவில் வழிபட்டு ஒளி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றோம். நம்ம கார்த்திகை மாதத்தை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரியே இருக்குதுங்க. அதாவது சிவபெருமான் மும்மூர்த்திகளான பிரம்மா மற்றும் விஷ்ணு ஜோதி வடிவமாக காட்சி தந்ததாக வந்து இந்த பண்டிகை நமக்கு நினைவுபடுத்துங்க. ஆக்சுவலாக பரணி தீபம் ஏற்றினா நம்ம பாவம்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக முருகருக்கு வந்து பச்சை பயிறு வச்சு படைச்சிருந்தேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்ததுனால சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். இந்த நாளில் பார்த்திங்கன்னா கார்த்திகை என்றாலே கார்த்திகை தீபம்னாலே எல்லோரும் மலையை சுற்ற ஆரம்பிச்சிருவாங்கங்க திருவண்ணாமலையில். ஈவன் நானும் போயிருக்கேன். காலேஜ் எம்காம் முடிக்கிற வரைக்கும் நானும் மலை சுற்றிருக்கேன். பரணி தீபத்தை பார்த்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து தான் நானே அம்மா எல்லாம் படைச்சிருப்போம். ஸோ அந்த ஞாபகம் வந்துடுச்சு எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பரணி தீபம் முடிச்சாச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். அன்றைக்கி காலையில் நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க சமையல் பண்ணேன். ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுனால ரொம்ப பெருசாகவும் செய்யலை. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரு பாயாசம், அப்பளம் பொரிச்சிட்டு ஒரு ரசம், சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார், அப்புறம் என்ன பண்ணியிருந்தேன், அவரைக்காய் பொரியல். அந்த அவரைக்காய் எங்கள் ஃபார்மில் விளைஞ்சிதுங்க. ஸோ அவரைக்காய் இருந்துச்சு, சரி அதை போட்டு வச்சுருவோன்னு சொல்லிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணியாச்சு. அதை வச்சு நான் மதியானம் ரொம்ப சிம்பிளாக படைச்சிட்டேங்க. வடை தான் போடலை, டைம் இல்லைங்க. அன்றைக்கி வந்து ஆஷா வரலன்னு நினைக்கிறேன். ஸோ நான் தான் பண்ணேன், டைம் இல்லை, பசங்களுக்கு லன்ச் வேறு பேக் பண்ணணும். ஸோ அதனால் எல்லாத்துலேயும் கையை வச்சுன்னு இருந்தால் நமக்கு நேரம் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நான் வடைக்கு போடலை. வடைக்கு பதில் அப்பளம் பேசுங்க, அப்புறம் வந்து மாவிளக்கு போட்டிருந்தேன். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா பால் பாயாசம் பண்ணியிருந்தேன், சேமியா போட்டு. அப்புறம் விளக்கு மாவு, அரிசி மாவு போட்டு விளக்கு மாவு பண்ணி சாரி விளக்கு மாவு ஏற்றிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக மதியானம் இதை படைச்சிட்டு, அப்புறம் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யப்பம் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலி எண்ணெயில் ஊற்றி பண்ணுவாங்க, பட் நான் என்ன பண்ணேன்னா குழி பணியாரம் வச்சுருந்தேன். அதில் நெய்யை ஊற்றி பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதை தான் பண்ணியிருந்தேன். அதாவதுங்க கார்த்திகை தீபத்தோடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமாங்க, நம்மளுடைய பாரம்பரியம் வந்து விளக்கேற்றும் விழா மற்றும் அந்த நாளை நம்ம வந்து தெய்வத்தோடைய அருள் பெறுவதற்கான ஒரு ஈஸியான வழி அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம எந்த அளவுக்கு இதில் இந்த கணக்கு வச்சு இருபத்தேழு விளக்கு சொல்கிறாங்கல்ல, ஒரு படையில் ஏற்றுவாங்கங்க. ஏற்றுனா நம்மளோட கர்ம வினைகள் போகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஞாபகம் இருக்குங்க, நான் பார்த்துருக்கேன் படத்தில். அதாவது பிரம்மா வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் சண்டை போடுவாங்க. அப்போ சிவன் சொல்லுவார், நீ கீழே போய் பாரு, என்னோடய முடி முடி தெரியுதா அப்படின்ட்டு. அவனே அவர் போய் சொல்லிடுவார் தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னென்னா அந்த அடிமுடி தெரிஞ்சு கா யார் பார்க்குறீங்களோ அவங்க தான் பெரியவர், அவங்க பேச்சு தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருக்குள்ளே பேசிக்குவாங்க. அதுதான் வந்து இவர் போய் சொல்லிடுவார் பிரம்மா தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா சிவனின் ஜோதி வடிவம். புராணங்களின்படி மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய இருவரும் இடையே யார் பெரியவர் என்ற வாதம் எழுந்தபோது சிவன் ஒரு பிரம்மாண்டமான ஜோதி பிழம்பாக திருவண்ணாமலையில் காட்சியளித்தாராங்க. அந்த ஜோதியின் அடி அல்லது முடி யாரால் கண்டுபிடிக்க முடியுமோ அவரே பெரியவர் என்று கூறினார். இந்த நிகழ்வை குறிக்கும் கார்த்திகை தீபத்தன்று தான் சிவன் வந்து ஜோதி வடிவில் காட்சி தந்ததாக நினைவு கூறுகிறது. முக்கியமேங்க நம்ம தமிழர் வரலாறு படி பார்த்திங்கன்னா மெயினே வந்து விளக்கேற்றுறது தாங்க.
ஸோ சிவபெருமானுக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். எல்லார் வீட்லேயும் அன்றைக்கி வந்து விளக்கு வந்து அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கும்படி ஏற்றுவாங்களாங்க. உண்மைதான். அன்றைக்கி நம்ம தெருவெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா பார்க்குறதுக்கே. ஸோ நாங்கள்லாம் இன்றைக்கி நினச்சாலும் அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே அது ஒரு ஸ்வீட் மெமரிஸ் மாதிரி இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா சாயங்காலம் அப்பம் போட்டிருந்தேன். அது குழி பணியாரத்தில் போட்டு எடுத்தேன் நான் நெய் ஊற்றி. ஒன்றும் இல்லைங்க, நான் பச்சரிசி போட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு மூணு மணி நேரம். அப்புறம் அதை நல்லா ஊறி வந்தோடனே மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் லைட்டாக ரவ்வோண்டு மைதா போட்டிருந்தேன், ஏன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரவ்வோண்டு சோடா மாவு போட்டிருந்தேங்க, குக்கிங் சோடா மாவு. தேங்காய்க்கு பதில் முந்திரி பருப்பை நெய்யில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டேன். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டேன், வாழைப்பழம் வெல்லம் எல்லாத்தையும் போட்டு. அதுக்கப்புறம் பேன் வச்சு நெய்யை ஊற்றி அப்பத்தை போட்டு எடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, நல்லா சாஃப்டாக வந்துச்சு. சுட சுட எடுத்துட்டேன், கையை சுட்டு போச்சு எனக்கு. அன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்து அன்றைக்கி சாயங்காலங்க விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னா ஆறரை மணிக்கு ஏற்றணுமேன்னு சொல்லிட்டு. ஸோ நெய் தான் ஊற்றிட்டு திருச்செல்லாம் போட்டு அகலெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மணி அப்போவே மணி ஆறரை ஆகி போச்சு. அப்புறம் கடகடன்னு விளக்கேற்றி வாசலில் கரெக்டாக என்கிட்ட எவ்வளோ இருந்துச்சோ அவ்வளோ விளக்குகளையும் ஏற்றி வீடு ஃபுல்லாக வச்சாச்சு. வெளியில் வைக்கணும்னு ஆசை தான், ஏன்னா வெளியில் பசங்க படிக்கட்டில் அப்பப்போ மேலே ஏறுன்னு ஏறுவாங்க. அதனால் நான் விளக்கில் வந்து என்ட்ரன்ஸில் மட்டும் ரெண்டு விளக்கு வச்சிட்டேன். ஸோ சாயங்காலமும் நல்லபடியாக அப்பத்தை வச்சு ஒரு படைச்சாச்சு. ஸோ சிம்பிளாக தாங்க பண்ணேன், ரொம்ப ரொம்ப. ஸோ வீடியோ மேன் கேமராமேன்லாம் விளாட போயிட்டாங்க. ஸோ நானே தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா மறுநாள் எங்களுக்கு வந்து மூணாவது கார்த்திகை வந்து என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் வந்து நான்வெஜ் பண்ணுவோங்க. ஏன்னா அது வந்து என்ன செய்வோம்னா குலதெய்வத்துக்கும் இறந்தவங்களுக்கும் படைக்கிறத வச்சிங்களேன். அன்றைக்கி வந்து நாட்டுக்கார்த்தின்னு சொல்லுவோம். அன்றைக்கி இப்படி தான் நாங்கள் செய்வோம். எங்கள் மாமியார் வீட்டு சைட்லேயும் செய்கிறது, எங்கள் அம்மா வீட்டு சைட்லேயும் இப்படி தான் செய்வாங்க. பட் ஒரு சில இடத்துல அதை மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் எல்லோரும் ஒரே மாதிரி கொண்டாட மாட்டாங்கல்ல. ஸோ ஆனால் பட் ரெண்டாவது நாட்டுக்கார்த்தி அன்றைக்கி நாங்கள் இப்படி தாங்க பண்ணுவோம். என்னென்னா மீன் குழம்பு, கருவாடு, கொழுக்கட்டை, கீரை, இதெல்லாம் வச்சு படைச்சி ஆடு, கோழி, அதாவது ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், கருவாடு, முட்டை, முருங்கீரை. ஸோ இதுதான் மெயினுங்க. குலதெய்வத்துக்கும் எடுத்து ஏற்றுக்கும், ப்ளஸ் நம்ம முன்னோர்களுக்கும் வச்சு படைக்கிறது. நாட்டு கார்த்திகைனா நாங்கள் இப்படி தான் செய்வோம். ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, என்ன நீங்கள் இப்படி வித்தியாசமாக பண்ணுறீங்களே அப்படின்ட்டு. பட் எங்கள் வீட்டு சைடில் இந்த பழக்கம் எங்களுக்கு உண்டுங்க. ஸோ அதனால தான் வச்சு படைச்சது. ஸோ இது பார்த்திங்கன்னா இன்னைய நாள் மூணாவது நாளுங்க. நாட்டு கார்த்திகை அன்றைக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. படைக்கணுமே. என் பையன் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப அதை இதுன்னு வாங்கலை. என்ன இருந்ததோ அதை வச்சு படைச்சாச்சு. என்ன இங்கே பட்டாசுலாம் வெடிக்க முடியல, வெடிக்கணும்னு நினச்சேன். எங்கள் ஒருத்தவன் பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டான். ஸோ மாடை விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வைப்போன்னு சொல்லிட்டு போய் வச்சேன். வச்சு நல்லா விளக்கு ஏற்றியாச்சு இன்றைக்கி. அது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, அதை வச்சு ஏற்றுனது. ஒன்று வெத்தலையில் வச்சு ஏற்றுவாங்க, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலையிலையும் வச்சு ஏற்றலாம். ஸோ அதை வச்சு ஏற்றிட்டு அப்புறம் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் கார்த்தி சுற்றுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்படியே ராட்டினம், அதான் கார்த்தி சுற்றுறதுன்னு சொல்லுவோம்ல, மெயினே அதுதான் இதில். ஸோ ஸ்லிவியா வந்து வாழை இலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க மீன் குழம்பு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா மாங்காய் போட்டு அந்த கார மீனை போட்டு குழம்பு வச்சு வச்சாச்சு. முருங்கைக்கீரை ஆஷா கொண்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி. ஸோ அதை போட்டு ரவை பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், இதுங்க கொழுக்கட்டை, ரொம்ப சிம்பிளான கொழுக்கட்டை தான். கொழுக்கட்டை, மீன் குழம்பு, அப்புறம் என்ன பண்ணேன், சிக்கன் கிரேவி, முட்டை, இவ்வளோ தாங்க. முருங்கைக்கீரை. ஸோ வச்சு படைச்சி சாப்பிட்டும் முடிச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஊரில் சின்ன வயசில் இதை படைச்சிட்டு காத்தி சுற்றுவாங்க. எங்கள் அம்மா எங்களை வச்சுக்கிட்டு நடுமத்தில், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும். அப்புறம் அதை முடிச்சுட்டு சொக்கப்பானை கொளுத்துவாங்கங்க அங்காளம்மன் கோயிலில் பாண்டிச்சேரியில். அப்புறம் ஈஸ்வரன் கோயிலில் கொளுத்துவாங்க. ஸோ அதை போய் பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு கழி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வாசலில் கட்டி தொங்க விட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அப்போங்க. இப்போ நான் எங்கே சொக்க பானத்துக்கு போகிறது? ஸோ நல்லபடியாக நாட்டுக்கார்த்தியும் கொண்டாடியாச்சு. ஸோ மக்களே, இதுதான் நாங்கள் கொண்டா எங்கள் வீட்டில் கொண்டாடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான கார்த்திகை தீபம்.
நான்லாம் யுகாண்டா ரெண்டாயிரத்தி எட்டு வரக்குள்ள என்கிட்ட ஒரு விளக்கு கூட இல்லை. ஒரு விளக்கு தான், காமாட்சி அம்மா விளக்கு தான். என்ன பண்ணேன்னு தெரியுமா? ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வாசலில் அங்கங்கே வச்சு கொண்டாடினேன். இன்றைக்கி பாருங்கள், ஊறப்பட்ட விளக்கு வச்சுருக்கிறேன். அதை நினைக்கக்குள்ள எனக்கு சிரிப்பு தான். ஸோ இதை நைட்டு டோனி இட்டுட்டு போக்குள்ள, வாக்கிங் இட்டு போக்குள்ள அழகாக இருந்துச்சுங்க. இந்த மூணு சூப்பராக இருந்துச்சு. பௌர்ணமி இல்லை, ஸோ அதனால் அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்திருந்தேன். ஓகே மக்களே, see you on next video. Bye.